பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் மலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு போட்டி போடுகின்ற பொய்கள், 10 சீட்டு பகற்கனவு என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையிலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு கட்சி மாவட்டத்திற்கான பொறுப்பாளர்கள் அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியையும் என்ன மாதிரியான கட்டமைப்புகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த விரைவாக இந்த களப்பணிகள்லாம் போய்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இரண்டு முக்கியமான காணொளி பதிவுகளை நமக்கு பார்க்க நேர்ந்தது. அது பார்க்க நேர்ந்ததுன்னு தான் சொல்ல முடியும், போகிற போக்கில் பார்க்க நேர்ந்தது. ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியாக கடந்த காலத்தில் இருந்த, அதன் பிறகு ஏதோ ஒன்றை சொல்லிட்டு இந்த கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில் போன திரு ஜெகதீச பாண்டியன் அவர்களுடைய காணொளி பதிவை பார்க்க நேர்ந்தது. அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் கொடுத்திருந்தார். அந்த யூடியூப் சேனலுடைய பேர் தெரியல. அது குறித்து அதில் இருக்கிற பொய்கள் குறித்து பேசுவோம். அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய மருத்துவ பாசறையில் ஒரு பொறுப்பில் இருந்த மருத்துவர் இளவஞ்சி ராஜகோபால் வந்து நேற்று ஒரு காணொளி பதிவை இந்த திராவிடத்தினுடைய சித்தாந்தத்தை பேசுகின்றோம், அப்படி தான் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லியே ஆரம்பித்த ஒரு யூடியூப் சேனலில் கொடுத்துருந்தாங்க. அந்த பேச்சையும் வந்து முழுசாக கேட்டிருந்தால் நம்மளால் சகிக்கவே முடிஞ்சிருக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவு கேட்க முடிஞ்சது. இந்த ரெண்டு பேச்சும் வந்து கேட்டு முடிக்கையில், அதாவது ஒருத்தவங்க நமக்கு பிடிக்கல, கடந்த காலத்தில் அவங்கள வந்து கொண்டாடிட்டு நமக்கு அவங்கள இப்போ பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து இந்த அளவிற்கு இழிவாக அல்லது இந்த அளவிற்கு வந்து அவங்க மேலே வந்து பொய்யை சொல்லி ஒரு அவதூறுகளை பரப்ப முடியுமா அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கும் இல்லையா? அல்ல இல்லைங்க, அதுலெல்லாம் நாங்கள் வந்து கைதேர்ந்த ஆட்கள். அவதூறுகளை பரப்புறதுலையும் அல்லது ஒரு பொய்யை வந்து உண்மையாக பேசுறதுலையும் எங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு பேருக்கும், யார், ஜெகதீச பாண்டியனுக்கும் திரு இளவஞ்சி ராஜகோபால் அவர்களுக்கும் மிகப்பெரிய போட்டி நடப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ இவங்களுக்குள்ளே நடக்கின்ற போட்டி எதற்காக? நம்ம ஒரு கட்சியிலேருந்து வெளியில் போயிட்டோம், இன்னொரு கட்சியில் வந்து என்ன பொறுப்புன்னு தெரியாமல் அந்த கட்சியில் தங்களை இணைச்சிக்கிட்டோம். அந்த கட்சியில் ஏன் என்ன பொறுப்புன்னு தெரியாமல் இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், என்ன பொறுப்புன்னு தெரிகிறவர்களையும் தான் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்க முடியும். என்ன பொறுப்பு இவங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிட்டா அடுத்த நிமிடமே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர் வந்து விமர்சிக்கிறதுக்கோ அல்லது அவர் என்னென்னலாம் பண்ணாருங்க, இப்படிலாம் பண்ணாருங்கன்னு பேசுவதற்கோ தயங்காத ஆள். இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு கனவு இருக்குது. என்ன கனவுன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்த பிரிவு வந்து சும்மா தான் இருக்குது, அதனால அதை நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கும், இல்லை இல்லை நம்ம ஏற்கனவே ஒரு கட்சியில் வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பேசும் பொழுது, ஏற்கனவே ஒரு கட்சியில், அதாவது நாம் தமிழர் கட்சியில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் வந்து கட்சியினுடைய நடவடிக்கை, அடுத்த கட்ட நகர்வு இது குறித்தெல்லாம் நடந்த கலந்தாய்வில் இல்லை இல்லை பொதுச் செயலாளர் பொறுப்பு வேணும், அதுவும் மருத்துவராக இருக்கிற எனக்கே வேணும்னு கேட்டுட்டு அதன் பிறகு நடந்த வந்து பிரச்சனையில் தான் நம்ம வெளியில் வந்துட்டோம். அதனால் நம்ம ஏற்கனவே பொதுச் செயலாளர் வேணும்னு கேட்டு வெளியில் வந்த நமக்கு இந்த கட்சி வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கு, இது தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனால் இந்த கட்சியில் பொதுச் செயலாளர் பொறுப்பு நமக்கு தான், இது கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லி அந்த கனவு. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பொதுச் செயலாளர் பொறுப்பிற்கான போட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதுதான் இந்த அவங்களுடைய பேட்டியின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஒருத்தர் முதல்ல வந்து இவர்கிட்ட வந்துடுவோம். யார்? ஜெகதீச பாண்டியன் வந்து அந்த பேட்டி கொடுத்த தருணம், அந்த பேட்டியில் அவர் பேசி இருக்கிற தருணம், அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கின்ற திரு சாட்டை துரைமுருகன் குறித்து அவர் வைத்திருக்கின்ற விமர்சனம், அந்த விமர்சனத்தை வைப்பதற்கான தார்மீக தகுதியும் உரிமையும் அவருக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையிலிருந்து ஒரு கடிதம் வெளியிடப்பட்டது. அந்த கடிதமானது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கின்ற திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் நடத்துகின்ற வலையொலியாக இருக்கின்ற சாட்டை வலையொலிக்கும் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அது அவர் ஒரு நிறுவனமாக நடத்திட்டு வர்றாரு, இது வேற அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வெளியிட்ட பிறகு திரு ஜெகதீச பாண்டியன் அன்னைக்கு மாலையே அந்த யூடியூப் சேனல் வந்து அவர் அணுகுது, அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதாவது அண்ணன் சாவதற்காக, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களினுடைய சாவிற்காக திரு சாட்டை துரைமுருகன் காத்துக்கிட்டு இருக்கிறாரு, அவர் செத்த பிறகு அந்த கட்சியை அவர் கைப்பற்ற நினைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது போல அந்த முழு பதிவுலையும் கூட கடைசியாக நம்ம அதிலிருந்து அவங்க பேசிக்கிறதுலேருந்து அல்லது அந்த அதில் வந்து இவர் பதிய வைக்க நினைக்கின்ற அந்த கருத்திலிருந்து நாம் எடுத்துக்கிட்ட செய்தி என்னென்னா, இது இதை தான் சொல்ல வர்றாரு அப்படின்னு. அந்த முழு நீள பேட்டியையும் பார்க்கும் பொழுது, அண்ணன் நாங்கள் அண்ணனை அப்படி பார்த்துக்கிட்டோம், இந்த அண்ணனை இப்படி பார்த்துக்கிட்டோம், அது இப்படின்னு முழுசாக பேட்டியில் வந்து முழுசாக அக்யூசேஷன் வந்து திரு துரைமுருகன் மீது வைக்கிறார். அதாவது துரைமுருகனுடைய அரசியல் அணுகுமுறை, ஒரு பிரச்சனை வருது அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனை வருது, அதை வந்து நாம் பார்க்குற பார்வைக்கும் துரைமுருகன் பார்க்கிற பார்வைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம். அது வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமை. இப்போ ஒரு வந்து ஒரு சிக்கலை நாம் பார்க்குற அதே பார்வையில் தான் அவர் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, அது அவருடைய பார்வைன்னு வச்சுங்களேன். அதிலெல்லாம் வந்து முரண்பாடுகள் இருக்கலாம். அது வந்து தனி மனிதனுடைய பார்வையின் மீதான முரண்பாடுகள். ஆனால் வந்து ஒரு மனிதனுடைய கேரக்டர் இருக்கு இல்லையா, அவருடைய குணாதிசயத்தை வந்து கோட்பாடுகளை வைத்து குணாதிசயத்தை வந்து கேள்வி கேட்குற அந்த கேள்வி இருக்கு இல்லையா, ரொம்ப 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 அருவருப்பானது. அது வந்து ஜெகதீச பாண்டியன் செய்கிறாரே அப்படின்னு எல்லாம் வருத்தம் இல்லை. அதை ரொம்ப பல மடங்கு வந்து கட்சிக்குள்ளே இருந்தப்பயே செய்தவர், அப்புறம் கட்சிக்கு விட்டு போனால் கேட்கவா வேணும், ரொம்ப தீவிரமாக செய்யக்கூடியவர் தான். அதாவது சாட்டை துரைமுருகன் மீது இப்போ எனக்கும் ஒரு சில காலகட்டத்தில் அவர் வந்து இந்த பிரச்சனையை இப்படி அணுகிறாரு, இது இப்படி அணுகக்கூடாது, இது தவறு அப்படின்னெல்லாம் நம்ம யோசிச்சது உண்டு. ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு நேர்மை இருக்குது. ஒரு பிரச்சனையை நான் அணுகிறேன், இப்படி தான் அணுகிறேங்கிற வெளிப்பாடுகளை எந்தவித தயக்கமும் இன்றி பொதுத்தளத்தில் வெளிப்படுத்துவதற்கு தயங்காத ஒரு ஆள் சாட்டை துரைமுருகன்.
ஆனால் ஒருத்தரை இப்படி அணுகிறோம், இவனுக்கு குழி பறிக்கிறேன், இவனோட தான் நான் வந்து சண்டை போட போகிறேன், இவனை தான் சீமான் அண்ணன்ட்ட போட்டு கொடுக்க போகிறேன், இவனை கட்சியிலேருந்து அப்புறப்படுத்த போகிறேன் அப்படிங்கிறத அவன்கிட்ட தோளில் போட்டு அவன்கிட்ட வந்து சோறு தின்னுக்கிட்டு அவனையே கூப்பிட்டுட்டு வந்து அலைஞ்சிக்கிட்டு அவனுடைய பொருளாதார யுக்தியிலேயே இவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்து அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நபராக கடந்த காலத்தில் இருந்த ஒரு மனிதர் யாருன்னா ஜெகதீச பாண்டியன். அப்போது இந்த செய்தியை அல்லது இந்த நகர்வை வந்து கேள்வி கேட்பதற்கோ அல்லது இந்த நகர்வு இதனால் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்வதற்கோ தகுதியற்ற ஒரு மனிதர்னு நான் சொல்ல போட்டேன். தகுதியற்ற ஒரு ஆள் வந்து திரு ஜெகதீச பாண்டியன். அவர் சொல்கிறார் வந்து இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு. அரசியல் அணுகுமுறை பல முறை திரு துரைமுருகன் அவர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி 2 முறைக்கு மேலே அவரை கட்சி விட்டு அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கியிருக்கு. 2 முறைக்கு மேலே வந்து அவர் நடத்துகின்ற சாட்டை வலையொலிக்கும் அவருடைய அதாவது கட்சியினுடைய போக்கிற்கும் தொடர்பு இல்லைன்னு கடிதம் வெளியிட்டிருக்கு. இப்பயும் அது மாதிரி தான் வெளியிட்டுச்சு. இதை வந்து ஏற்றுக்கிட்டு தன் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தின் கூர்மை குறித்து ஆராய்ந்த பிறகு அதன் பிறகு அதே கட்சியில் இருந்து அதே பொறுப்பில் இருந்து அதே பணியில் வந்து தொடர முடிஞ்சுது அவரால். ஆனால் இவரை வந்து ஒரு தள்ளி வச்சு, ஏன்டா நீ அயோக்கிய பயல்களோடெல்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு கட்சியினுடைய தலைமை குறித்து இது போன்ற விமர்சனங்களை நீ வைக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மாத காலம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவரோட பேசாத நின்று அந்த காலகட்டத்தில் நம்ம திமுகவுக்கு போவோமா, அதிமுகவுக்கு போகுமா, பாரதிய ஜனதா கட்சிக்கு போவோமா, அல்லது தமிழக வெற்றி கழகம் புதுசாக வந்திருக்கிறாரு அந்த கட்சிக்கு போவோமான்னு ஒரு உள் லாபியையே நடத்தி கடைசியில் நம்ம மூஞ்சிக்கு எந்த கட்சியும் செட் ஆகலை, இருக்கவே இருக்கிறாரு ஒத்த சீட்டு முத்தையா, அவர் கட்சியில் போய் நம்மளை வந்து சேர்த்துக்கோன்னு சொல்லி இந்த கட்சியில் வந்து சேர்ந்துக்கிட்டு இந்த ஒட்டுமொத்த குற்றத்தையும் ஒருத்தன் மீது சுமத்துறதுக்கு அடிப்படை தகுதி கூட அற்றவர் தான் இந்த ஜெகதீச பாண்டியன். இப்போ இந்த ஜெகதீச பாண்டியன் சுமத்தின குற்றம் அது நான் என்ன சொல்கிறேன், இதே இப்போ துரைமுருகன் அவர்கள் மீது ஜெகதீச பாண்டியன் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு குற்றம் நிகழ்ந்ததாக பதிவு பண்ணுறாரு. சரி, அந்த குற்றம் நடந்ததுன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஜெகதீச பாண்டியன் தரப்பில் ஆமாங்க அதில் 100% நடந்துச்சு அப்படின்னு சொல்லியே நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த குற்றம் நடந்த காலகட்டத்தில் நீ எங்கே இருந்த? ஜெகதீச பாண்டியன் ஆகிய இருக்கின்ற நீ எங்கே இருந்த? கட்சிக்குள்ளே இருந்தியா இல்லை கட்சியை விட்டு வெளியில் போயிருந்தியா, எங்கே இருந்த? அப்போ இந்த குற்றம் நடந்த காலகட்டத்தில் நீனே கட்சிக்குள்ளே இருந்துட்டு நீனும் துரைமுருகன் அவர்களுமே பல்வேறு கூட்டங்களில் ஒன்றாக பங்கேற்கின்ற நிகழ்வையெல்லாம் பார்க்க முடிஞ்ச பிறகு உனக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்குது? அந்த காலகட்டத்தில் அது மாதிரி நடந்ததுக்கு அவர் தான் காரணம், இந்த காலகட்டத்தில் இது மாதிரி நடந்ததுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது திரு ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு கேள்வி கேட்கிற கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது. குறிப்பாக வந்து இந்த நேரத்தில் இதையே அவர் வந்து பதிவு பண்ணணும்னா, இப்போ கட்சியில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களினுடைய வலைதளத்திற்கும் கட்சியினுடைய தலைமைக்கும் தொடர்புள்ளன்னு நிறைய இது ஒரு லெட்டர் வந்த பிறகு இந்த பிரிவை வந்து ரொம்ப கூர்மைப்படுத்தணும். இதை சமூக வலைதளத்தில் கொண்டுட்டு போய் வந்து பாருங்களேன், கட்சியில் முக்கியமான பொறுப்பாளராக இருக்கிற சாட்டை துரைமுருகனுக்கும் கட்சியினுடைய தலைமைக்கும் ஒரு பெரிய புதிய பஞ்சாயத்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லணும். அது காரணமாக தன்னுடைய கடந்த கால வன்மத்தை எல்லாம் கொட்டி ஒரு சமூக வலைதளத்தில் கொட்டி கக்கி வச்சிடணும். இதுதான் திரு ஜெகதீச பாண்டியன் அவர்களுடைய பேட்டியினுடைய சாரமாக என்னால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா உண்மையிலேயே அந்த ஆள் வந்து ஜெகதீச பாண்டியன் நாம் தமிழர் கட்சியில் முன்னாடி பொறுப்பாளராக அல்லது பார்வையாளராக இருந்தால் கூட சாட்டை துரைமுருகன் மீது எடுத்த அந்த வலையொலியின் மீது எடுத்த நடவடிக்கைங்கிறது வந்து ரொம்ப புதிய நடவடிக்கை இல்லை, இது ரொம்ப பழைய நடவடிக்கை அப்படின்னு தெரியும். ஆனால் பாருங்கள், இந்த மனுஷனுக்கு வந்து என்ன சொல்கிறது, மனித நாகச்சிறந்த சல்லி பைய அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சல்லி பயலில் மொதல் சல்லி பயலாக தான் நான் திரு ஜெகதீச பாண்டியனை பார்க்கிறேன். இல்லை, இது நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து சாட்டை துரைமுருகனுக்கு வந்து ஆதரவாக வக்காலத்தாக வாங்கி பேசுகிறேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஒரு தவறு செய்கிறாரு அப்படின்னு நான் வந்து ஒருத்தர் மீது இவர் தவறு செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு குறிப்பிட்ட அடிப்படையான தகுதி இருக்கணும். அவர் செய்த தவறை அவர் செய்கின்ற காலத்தில் நான் தட்டி கேட்டவனாக இருக்கணும். அது தவறாக இருந்திருந்தா அப்போ நான் அவர் தவறு செஞ்சுருக்கிறாரு, அந்த காலகட்டத்தில் அவரோடு நான் நல்லிணக்கமாக இருந்தேங்கிறத காரணத்தினால அதை நான் தட்டி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த காலத்தில் அவரை பற்றி தெரியாதா, அவர் இப்படி செஞ்சுருக்கிறாருன்னா ஒன்றை மாதிரி அயோக்கியன் உலகத்தில் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கோம். இரண்டாவது வாங்க திரு இளவஞ்சி ராஜகோபால் அவர்கள் வந்து அவரெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்தில் அக்கா அக்கான்னு நம்ம பேசுகிறவங்க தான், நம்ம கூட பல்வேறு கருத்துக்களை பல்வேறு நடைமுறையின் அடிப்படையில் பேசி பழகியவர்கள் தான். ஆனால் அவங்களுக்கும் பாருங்களேன், எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, தம்பி தம்பி பாக்கியா உன்னை விட்டா இந்த இதை செய்யறதுக்கு ஆளே இல்லை, நீ தான் செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னெல்லாம் பேசிட்டு நேற்று நடந்த காணொளி பதிவில் ஒரு கட்சியில் முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிற ஒரு மீது எப்படி இவ்வளோ வன்மமாக பேச முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி ஒரு பெண்ணாக இருந்துட்டு எப்படி இவ்வளோ கேவலமாக பேச முடியுது அப்படிங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டு கேள்வியையும் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க, இது என்னால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறவர் தான் திரு இளவஞ்சி ராஜகோபால். அந்த முழு காணொளி பதிவையும் என்னால் பார்க்க முடியல, பார்க்க சகிக்கலை. ஏன்னா இப்படி கூட மனிதர்கள் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அந்த தம்பி இருக்கான் இல்லையா, மகிழ்நன் பாமா அப்படின்னு நினைக்கிறேன். அவன் வலையொலி தொடங்கும் பொழுதே என்ன இப்போ சொல்லி தொடங்கினான்னா, இது வந்து முழுக்க முழுக்க திராவிடத்திற்கு வக்காலத்து வாங்குகின்ற வலைதளம். இதில் வந்து நீங்கள் வந்து அந்த சித்தாந்தம் இந்த சித்தாந்தம் அல்லது இந்த வலைதளம் வந்து பொதுவாக நடக்கும்னால நீங்கள் நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு தொடங்கின அந்த வலைதளத்தில் திரு இளவஞ்சி ராஜகோபால் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவர் என்ன சொன்னுச்சு, எப்போ வர்றேன்னு சொன்னுச்சு, இளவஞ்சி வரேன்னு சொன்னுச்சே வரலையே அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு மரியாதை மிக்க தலைவர் திரு வேல்முருகன் அவர்களுடைய கட்சியில் வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாளோ நினைவு நாள் அன்னைக்கு வந்து இணைத்து கொண்டாங்க. இப்போ அவர்களை பொறுத்தவரையில் என்ன, கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீது கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கின்ற அண்ணன் பாக்யராஜன் மீது, அதன் பிறகு நான் கட்சி வந்து வேட்பாளரை நிறுத்துறதின் மீது, வேட்பாளரை நிறுத்துறதுக்கே காசு வாங்கிட்டு தான் அவங்க நிறுத்துறாங்க அப்படிங்கிறது மீது எவ்வளோ பெரிய வன்மமான கேவலமான பதிவு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன்னா இவங்களே இருக்காங்க இல்லையா, இவங்களே 2 முறைக்கு மேலே வேட்பாளராக நின்னவங்க. யார்? திரு இளவஞ்சி ராஜகோபால் அவர்கள். 2 முறைக்கு மேலே நான் வேட்பாளராக நின்னுங்க. நான் ஒவ்வொரு முறையும் வேட்பாளராக நிற்கிறதுக்கு சீமான் அவர்களுக்கோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த நிர்வாகிகளுக்கோ நிர்வாகத்திற்கோ நான் இவ்வளவு காசு கொடுத்தேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பட்டியலை கொடுத்து இந்த பட்டியலின் அடிப்படையில் இவங்க ஒவ்வொருத்தரும் வேட்பாளராக நிற்கிறதுக்கு நிறுத்துறதுக்கு காசு வாங்கிக்கிறாங்க, கட்சியின் தலைமை காசு வாங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அது உண்மை. அதெல்லாம் இல்லைங்க, 234 தொகுதியிலையும் இவங்க வேட்பாளராக நிறுத்துறவங்களுக்கு காசு வாங்கிட்டு தான் இது நிறுத்துது அப்படின்னு சொல்கிறது போகிற போக்கில் என்ன மாதிரியான பொய் அப்படின்னு பார்க்க முடியல. அதுன்னு ஒரு பெண்ணாக இருந்துட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மருத்துவராக இருந்துட்டு, நேர்மையான மருத்துவராக இருந்துட்டு, பொய்யை பேசக்கூடாத ஒரு மருத்துவராக இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாங்களேன்னு யாரும் ஆச்சரியப்படாதீங்க. இவங்க இதை விட கூடுதலாக பொய் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு கட்சியில் இவங்க இருந்த காலகட்டத்தில் பல்வேறு நேரங்களில் பல்வேறு நபர்களை அண்ணன்ட்ட வந்து அண்ணே இவர் இப்படி பண்ணிட்டாருனே இப்படி சொல்லிட்டாருனேன்னு அவதூறு செய்திகளாக பரப்புன அந்த காலங்கொட்டு இவங்களை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இவங்க அவதூறுகளை பரப்புகின்ற ஒரு மருத்துவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சூழலில் தான் வந்து கட்சியினுடைய தலைமை வந்து காசு வாங்கிட்டு வேட்பாளரை நிறுத்துது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதே போல் கட்சி வந்து இது மாதிரி பெண்களுக்கு சரிபாதி இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் பதவி கூட நீங்கள் கொடுக்கலாம், எதற்கு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டுட்டு தான் இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்கிறாங்க. அங்கே பொதுச் செயலாளரை ஆக்கிய தீர்வுன்னு திரு வேல்முருகன் அவர்கள் காத்து கொண்டே இருக்கிறார். கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து வரும்பொழுது இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு வரும்பொழுதே அவங்க பொதுச் செயலாளர் போட்டியில் வந்து இருந்துட்டு தான் வந்தாங்க. அது இன்னும் அவங்க வந்தவொடனே அவங்கள கேள்வி கேட்காம அவங்கள பொதுச் செயலாளர் ஆக்கிட்டணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஏகோபித்த என்ன சொல்கிற ஒருமனதான நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க இருந்துக்கிட்டு தான் இந்த செய்திகளை பேசுகிறாங்க. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதியினுடைய கட்டமைப்புக்குள்ளேயே சரிபாதி பெண்களுக்கு இடம் கொடுத்துருக்கு. இப்போ ஒரு கட்சி மாவட்டமாக ஒரு தொகுதியானது கட்சி மண்டலமாக பிரிக்கப்படும் பொழுது அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மண்டல செயலாளர்கள் 2 பேரை நம்ம போடும் பொழுது ஒருத்தர் வந்து ஆணாக இருந்தால் இன்னொருத்தர் கட்டாயமாக பெண்ணாக இருக்கணும். 2 மண்டல ஒருங்கிணைப்பாளர்களில் 2 பேரில் ஒருத்தர் கட்டாயம் வந்து பெண் மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கணும்னு வந்து நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பு போட்டு பட்டியலை வெளியிட்டு இருக்கு. இந்த பட்டியலெல்லாம் திரு இளவஞ்சி ராஜகோபால் அவர்கள் பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்போது இவங்கெல்லாம் இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம், இப்படி நடந்துக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அதாவது இவங்களை கட்சிக்கு கூப்பிடும் பொழுது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், திரு வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு சீட்டு ஒரு சீட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் வந்து தொடர்ச்சியாக சேர்ந்தீங்கன்னா, அது எங்கே தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் சேர்ந்தீங்கன்னா, தங்களை இணைத்து கொண்டீங்கன்னா, உங்களை எல்லாம் சேர்த்து உங்கள் தலையெல்லாம் காமிச்சு நான் வந்து 10 சீட்டு கேட்பேன். 10 சீட்டு கேட்கும் பொழுது குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிர்வாகம், கூட்டணி பேசுகின்ற நிர்வாகம் 8 சீட்டுனாலும் கொடுக்கும். இந்த 8 சீட்டில் நான் ஒரே ஒரு சீட்டில் தான் நிற்க போகிறேன். அந்த மீதி சீட்டெல்லாம் ஒன்று வெற்றிக்குமரனுக்கு கொடுக்க போகிறேன், இன்னொன்று புகழ்மாறனுக்கு கொடுக்க போகிறேன், இன்னொன்று யார் சுப தனசேகரனுக்கு கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் நம்ம பச்சை தமிழகம்னுட்டு வந்திருக்காரு சுப உதயகுமாருக்கு கொடுக்க போகிறேன், ஜெகதீச பாண்டியனுக்கு கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் இவர் அம்மா யார் இளவஞ்சி ராஜகோபாலுக்கு கொடுக்க போகிறேன். இந்த 10 சீட்டில், அதாவது 8 சீட்டு உறுதியாக கிடைக்கும். 8 சீட்டு உறுதியாக கிடைக்கும் பொழுது உங்கள் எல்லாத்துக்கும் வந்து போட்டியிடுகிற வாய்ப்பு கொடுக்க போகிறேன். நீங்கள் மற்ற கட்சியில் போய் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் என்ன போட்டியாளராக தான் இருப்பீங்க. நீங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கூட்டணியில் நம்ம கட்சியோடு சேர்ந்தீங்கன்னா நீங்கள் உறுதி செய்யப்பட்ட வெற்றி வேட்பாளர், அதனால நீங்கள் வந்து சேர்ந்துருங்க. இந்த பகற்கனவு தான் இவர்களை வந்து இங்கே கொண்டுட்டு வந்து விட்டுட்டதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண நடவடிக்கைகள், அது புதிய நடவடிக்கை இல்லை. இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது அந்த அந்த வலைதளத்தின் மீது கட்சிக்கும் இந்த வலையொலிக்கும் எங்களுக்கும் வலைதளத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லைன்னு சொல்கிற கடிதம் வந்து இது 3வது முறை வந்திருக்கு. இது வந்து தொடர், இது புதிய நடவடிக்கை இல்லை. இவங்க கட்சிக்கு இல்லை இருந்த காலகட்டத்திலே இருந்த நடவடிக்கை தான். ஆனால் இதை காரணம் காட்டி அவர் கொலை செய்ய திட்டமிடுகிறார், அவர் அதை செய்கிறார், இவங்க காசு வாங்கிட்டு வேட்பாளர் நிற்கிறாங்க. உண்மையிலேயே அருவருக்கத்தக்க செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த உண்மையிலேயே மனசாட்சி உள்ளவங்க, உண்மையிலேயே மனசாட்சின்னா என்னன்னு கேள்வி கேட்குறவங்களால தான் இப்படியெல்லாம் பேச முடியும். இப்போ இதுலேருந்து என்னென்னா, இது ஒரு பொய், இது ஒரு பொய், இந்த பொய்க்குள்ளே ஒரு பெரிய போட்டிகள் நிலவுகுது. இந்த போட்டிக்கு காரணம் என்னென்னா, அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியில் எனக்கு வேண்டிய அங்கீகாரம் எனக்கு வேண்டும், உன்னை விட நான் அதிகமாக போய் சொன்னேன்னா எனக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற போக்கு தான். குறிப்பாக முன்னாடியெல்லாம் என்ன சொல்கிறது, திரு ஜெகதீச பாண்டியன் வந்து கட்சியிலேருந்து வெளியேறிய நிர்வாகியாக இருந்தார். அப்போ அவர் என்ன வேணாலும் பேசலான்னு விட்டுறலாம். ஆனால் இப்பொழுது வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து தன்னை இணைத்து கொண்ட பிறகு அதில் நிர்வாகியாக போகிறீங்க போடல அது பிரச்சனை இல்லை. அவர் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கட்சிக்காரர். அப்படி இருக்கும்பொழுது இதெல்லாம் பேசினா ரொம்ப காலம் வந்து இதெல்லாம் அனுமதிக்க முடியாதுங்கிறது அந்த கட்சி தலைமை தெரிஞ்சுக்கணும். அதே போல் திரு இளவஞ்சி ராஜகோபால், அதே போல் இவங்கெல்லாம் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளே இந்த தேர்தல் முடியறதுக்குள்ளே திரு வேல்முருகன் அவர்களை தூக்கி ஏப்பம் விடுற போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க நடந்து கொள்வார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் திரு வேல்முருகன் அவர்களுக்கு இது புதுசு தானே, அதனால் அவருக்கு தெரியாது. இவர்களை கொஞ்சம் கட்டி வைங்க, இவங்க 2 பேரையும் கொஞ்சம் கட்டி வைங்க, இல்லாட்டினா தட்டி வைங்க. உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துட்டாங்க, முன்னாடி அவங்க யாரோ எவரோ அவங்கள வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துட்டாங்க, ஒன்று இவங்களை தட்டி வைங்க, இல்லாட்டினா வந்து இவங்க தட்டி என்ன இவங்களை குறித்து பேசுவதற்காக இவங்க தலைமை குறித்தும் பேச வேண்டி வரும்.
இவங்களை வந்து நம்ம இவங்க தவறு பண்ணுவதற்காக தலைமையினுடைய தவறையும் நம்ம பேச வேண்டி வரும். நம்ம கட்டுக்காலமாக போய் நீ பாட்டுக்கு நீ ஒரு சீட்டோ 2 சீட்டோ 10 சீட்டோ வாங்கிட்டு அப்படியே போயிட்டு போ. எங்கள் கனவு வேறு, எங்கள் பாதை வேறு, எங்கள் பயணம் வேறு. இந்த பாதையில், இந்த பயணத்தில், இந்த கனவுல வேல்முருகன் பயணத்திற்கும் எங்கள் பயணம் வந்து இடையீடாவோ குறுக்கீடாவோ இருக்க போகிறதில்ல. அதே போல் எங்களுடைய பாதை, பயணம், கோட்பாடுகள், நகர்வுகளுக்கு அதனுடைய போக்கில் வேல்முருகன் தரப்பு ஒரு பொழுதும் வந்து தன்னை இணைத்து கொள்ள போகிறதும் இல்லை. அந்த சிந்தனை கூட அந்த குரூப்புக்கு இருக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் எங்களையே பார்த்துக்கிட்டு ஓடுறீங்க? உங்களை பார்த்துட்டு ஓடுனாலும் கொஞ்சம் ஒரு சீட்டுங்கிறது 2 சீட் ஆகும். இப்போ அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னா அது பாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு சொல்ல நினைக்கிறோம் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.